Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம கஸ்டமர் அண்ட் சப்ஸ்கிரைபர் நல்ல ஃப்ரெண்டு அவங்களுடைய ஆயில் எனக்கு கொடுத்தாங்க. அதை பற்றி நான் தகவல் தான் நான் உங்களுக்கு பரிமாறிக்க போகிறேன். இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னால் எனக்கு கொடுத்தாங்க. நான் வந்து ஹேர் ரொம்ப ஃபால் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், நான் யூஸ் பண்ணி பார்க்குறேங்க, எனக்கு வந்து நல்லா இருந்தது, நல்ல ரிசல்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் அதை வீடியோவாக பண்ணுவேன். ஏன்னா நிறைய பேருக்கு உபயோகமாகும். நல்லா இல்லை, எனக்கு ஹேர் ரொம்ப கொட்டுது அப்படின்னா நான் பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த ஒரு மாதமாக யூஸ் பண்ணதில் பார்த்திங்கன்னா எனக்கு நல்ல ஹேர் வந்து அந்த கொட்டுறது வந்து நல்லா குறைஞ்சிருக்கு. அதுவும் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கேல்பில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். முடிக்கு வந்து அப்படியே தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கிறது, அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் தலைக்கு குளிச்சுட்டு அடுத்த நாள் நம்ம எண்ணெய் தேய்ப்போம் இல்லையா, அப்போ தான் இதை தேய்ச்சிக்கிறது. டெய்லியும் கூட நான் தேய்க்கல. டெய்லி தேய்ச்சா இன்னுமே நல்ல ரிசல்ட் இருந்திருக்குமோ என்னமோ தெரில. ஆனால் டெய்லி தேய்க்கல, தலைக்கு குளிச்சுட்டு அந்த அன்னைக்கு தேய்ப்பேன். மேக்ஸிமம் வாரத்தில் 2 தடவை தலைக்கு குளிப்போம் இல்லையா, அப்போ தேய்ப்பேன். இது என்ன ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேபிட் ஹேர் ஆயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த முயலினுடைய பிளட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஏதோ சம் ப்ராசஸ் சொன்னாங்க. அந்த இதில் வந்து செய்யப்படக்கூடிய ஆயில். தேங்காய் எண்ணெயில் அந்த பிளட்டை வந்து ஏதோ ப்ராசஸ் பண்ணி அதில் காய்ச்சி அதை தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹேர் ஆயில் வந்து கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு ரெட்டிஷ் மாதிரி இருக்குது. ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரிசலாங்கண்ணிலாம் போட்டு காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது ஸ்மெல்லு. எதுவுமே வித்தியாசமாக தெரில, மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சின மாதிரி தான் இருந்தது எனக்கு. கொஞ்சம் நான் வந்து அவ்வளோவா நம்பலை, எப்படி இருக்குன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா நிறைய காஸ்ட்லியான ஆயிலெலாம் யூஸ் பண்ணியாச்சு. சரி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு யூஸ் பண்ணேன். நல்லாயிருக்கு ரிசல்ட்டு. இது வந்து இந்த மாதிரி கோம்பு மாதிரி கொடுத்துருக்கறனால இதை இப்படியே நம்ம அந்த ஸ்கேல்பில் வச்சு அப்படியே இழுத்து விட்டுடலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுது, வேறு எதுக்கும் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா இதை முயற்சி பண்ணி பாருங்கள். கீழே அவங்களோட டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்க பேர், ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது என்கிட்டயே வாங்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்க முடியலை அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். நான் வாங்கி இப்போது செடி அனுப்பும்போது உங்களுக்கு அதோட சேர்த்து அனுப்பிச்சி விட்றலாம். இல்லை தனியாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும்னா நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆனால் நல்ல ரிசல்ட் இருக்குது. 1 மந்த் இது வாங்கி 1 மந்த் ஆகி அதுக்கப்புறமா தான் நான் சொல்கிறேன் நல்ல ரிசல்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது யாராவது வாங்கினீங்கனாலோ வாங்கி ட்ரை பண்ணிங்கனாவோ எனக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள் எப்படி ரிசல்ட் இருந்ததுன்னு. வீடியோவில் கூட நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் கூடிய கமெண்ட் போடுங்க எப்படி இருக்குது அப்படின்னு. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.